மிகவும் தீவிரமான கனமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டத்தில் பதிவாக வாய்ப்புள்ளது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை பெய்யும் அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்க்கலாம். நண்பர்களை, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் கனமழை, லேசான மழை, மிதமான மழைன்னு பெய்துட்டு இருந்தது. ஆனா இப்போ இன்றையிலிருந்து மிக கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமா இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் ஒரு சில மாவட்டத்துல பலத்த மழை பதிவாகி இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கும் பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக காணப்படும். நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல கனமழை இருக்கு அப்படிங்கிற அறிவிப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு நம்ம கொடுக்கிறோம். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக காணப்படும். ஒரு சில மாவட்டத்தில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. எதனால இந்த மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒன்பது முதல் பன்னிரெண்டு மாவட்டங்களில் மிக கனமழையும், இருபத்தைந்து மாவட்டத்தில் உறுதியாக கனமழையும் வரும் நாட்கள்ல பதிவாக போகுது. ரொம்பவே நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவா நமக்கு இந்த ஜூலை மாதங்களாகட்டும், ஜூன் ஆகட்டும், மே மாதம் ஆகட்டும், அல்லது அடுத்து வரப்போகிற ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகட்டும், எல்லாருமே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் நிறைய மழை வரப்போகுது, நீலகிரி, கோயம்புத்தூர் தான் சொல்லுவாங்க, நம்ம ஊர்லாம் வந்து அவ்வளோவா மழை வராதுன்னு அப்படின்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுதாங்க இல்லை. வரப்போகிற நாட்கள்ல சென்னை முதற்கொண்டு நிறைய இடங்கள்ல கனமழை புரட்டி போட போகுது. அதுதான் நம்ம மிக முக்கியமா பார்க்கணும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மிக கனமழை கண்டிப்பா பதிவாகும். எந்த மாற்றமும் இல்லை. எல்லாமே இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களிலும் மழை தீவிரமாக வாய்ப்புள்ளது. எந்தெந்த பகுதிகளில் மிக கனமழை இருக்குங்கிறத இப்ப சொல்லிட்டு இருக்கோம், மறக்காம குறித்து கொள்ளுங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். அதுல குறிப்பிட்ட கேடிசிசி பகுதிகள் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டில் மிக கனமழை, அதாவது ஒன்பது சென்டிமீட்டர் முதல் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவும் கண்டிப்பாக இருக்கும். இரவு நள்ளிரவிலும் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான பகுதிகள் அதே மாதிரி உள் மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா உள் மாவட்டத்துல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் பரவலாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் மிதமானது முதல் கனமழையும், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுதுங்க. அதாவது வட தமிழக கடலோர மாவட்டத்துல இந்த நான்கு மாவட்டங்கள் தான் ரொம்ப அதிகமா பாதிக்கப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு பெய்யும் அப்படிங்கிறதுனால மக்கள் நீங்கள் ரொம்பவே உஷாராக இருக்கணும், ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. பகல் வரைக்கும் நமக்கு பிரச்சனையே இல்லைங்க. பகல் ரெண்டு மணி வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் தான் நமக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. கரெக்டா நமக்கு மூன்று மணியிலிருந்து, சரியாக அந்த மூன்று மணியிலிருந்து மாலை நேரங்களிலிருந்து அதுக்கப்புறம் இரவு நள்ளிரவில் தான் அதிக பாதிப்புகள் இருக்கும். இந்த மழை தீவிரமும் ரொம்பவே கடுமையாக இருக்கும். வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் இந்த மழை பொழிவு தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மலைப்பகுதிகளில் மிக கனமழை தீவிரமாகும். நீலகிரி மிக கனமழை, கோயம்புத்தூர் மிக கனமழை, தேனி மாவட்டத்துல மலை பகுதிகளில் மிக கனமழை, தென்காசி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிதமானது முதல் கனமழையாக, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இடைவிடாத ஒரு மழை பொழிவு. அஞ்சு நாளும் செம மழை இருக்குங்க. மேற்கு தொடர்ச்சியில இடைவிடாத ஒரு மழை பொழிவு தான் இந்த அஞ்சு மாவட்டத்துல நம்ம பார்க்கிறோம். நீலகிரியினுடைய மேற்கு பகுதி அவலாஞ்சிலாம் சரியான மழை பொழிவு இருக்கும். கோயம்புத்தூர்ல நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு. பெரும்பாலான பகுதிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும், வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல மிக கனமழையும் பதிவாக வாய்ப்பு. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக மழை பொழிவுகள் ஆரம்பிக்கும். கவலைப்படாதீங்க, டெல்டாவிலும் நமக்கு மழை பொழியும். அதுக்காக வட தமிழ்நாட்டுல மட்டுமே தான் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக முதற்கட்டமாக பதிவாக தொடங்கி அதுக்கப்புறம் கனமழை வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிடும். ஆரம்பத்துல கொஞ்சம் லேசான மழை, மிதமான மழையா தான் தெரியும் வரும் நாட்கள்ல. அப்புறம் நாட்கள் போக போக நமக்கு மழை தீவிரமும் கணிசமாக அதிகரித்து கனமழையா இருக்கும். மிக கனமழை டெல்டா மாவட்டத்துல கிடையாது, ஆனா ஓரளவுக்கு கனமழை பெய்யும். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டைன்னு சொல்லி ஓரளவுக்கு கனமழையினுடைய தீவிரம் டெல்டா மாவட்டத்துல இருக்கும். அதே மாதிரி தென் மாவட்டத்துல பகுதியான மழையா இருக்கும். அதாவது மதுரையிலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் தென் மாவட்ட பகுதி இருக்கு அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழை, சில இடத்துல மழை பெய்யாமலே கூட போகலாம். அதுக்காக மழை பெய்யாத பகுதிகளுக்கு மழை வராதுங்கிறது இல்லை, அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல மழை பெய்யும். இப்படி நமக்கு பகுதியா ஒதுக்கி தான் நமக்கு இருக்கும். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகுதியாக மழை ஒதுக்கி சில இடத்தில் மட்டும்தாங்க மழை கிடைக்கும் தென் மாவட்டத்துல அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு. ஆகவே தென் மாவட்டங்கள் பொறுத்தவரை பரவலாக கனமழை மற்றும் மிதமான மழை ஒதுக்கியே நமக்கு பதிவாக வாய்ப்புள்ளது. அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு கடலோர மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில இடத்தில் மிதமான மழையும் சில இடத்தில் கனமழையுமாக கண்டிப்பா பதிவாகும். தென் மாவட்டங்கள் பத்தி உங்களுக்கு மிக விரிவா சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய நாலு நாளும் சாதாரணமா விட்டுறாதீங்க. ஏன்னா கேரளாவுல மிக கனமழை, கர்நாடகாவுல அதி கனமழை, மகாராஷ்டிராவுல அதி கனமழை, அதுக்கப்புறம் ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள்ல மிக கனமழை. இப்படி நமக்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தென்னிந்திய பகுதிகளிலும் அதே மாதிரி வட மாநிலங்களிலும் ரொம்பவே தீவிரமாக போகுது. வரும் நாட்கள்ல ஏதோ பருவமழை தீவிரம் இல்லாதது போல இருந்தது. வானிலையில் சட்டென்ற ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு இப்போ நல்ல ஒரு பருவமழையினுடைய தீவிரம் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். பல மாவட்டங்கள் பாதிக்கப்படும். தமிழ்நாடு மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்களும் கண்டிப்பா பாதிக்கப்படும். அதுவும் கர்நாடகாவின் கடலோர மாவட்டங்கள்லாம் ரொம்ப வெள்ள அபாய எச்சரிக்கையை நம்ம கொடுத்துடலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான மழை பொழிவு. இதனால தமிழ்நாட்டிற்கு என்ன அப்படின்னா, கர்நாடகாவுல பெய்யக்கூடிய மழை காரணமாக மேட்டூருக்கு அதிக அளவுல நீர் வரத்து அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். குறிப்பா காவிரி நீர்பிடிப்பு போன்ற இடங்களில் பெய்து வரக்கூடிய தொடர் மழை காரணமாக மேட்டூருக்கு நல்ல ஒரு நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரித்து கிட்டத்தட்ட நம்ம சொன்னது போல ஐம்பதாயிரம் கன அடியிலிருந்து ஒரு லட்சம் கன அடி வரைக்கும் இந்த இடைப்பட்ட அளவுல கண்டிப்பா தண்ணீர் திறப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க போறாங்க. எல்லா அணைகளும் நிரம்பியாச்சு. கபினி, கிருஷ்ணசாகர், மேட்டூர் எல்லா அணைகளும் நிரம்பியாச்சு. அதுக்கப்புறம் ஆஹ் மேட்டூரிலிருந்து திறக்கப்படக்கூடிய தீ நீரின் அளவு வந்து அதிகரித்து கடந்த சில நாட்களாக அஹ் நீரின் அளவு அதிகரித்து திறக்கப்பட்டது. அதன் காரணமாக டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய சில அணைகள், கல்லணை போன்ற இடங்களும் நமக்கு வந்து வேகமாக நிரம்பியது. அப்போ நம்ம பாருங்க, கிட்டத்தட்ட எல்லா அணைகளும் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இப்போ இந்த மிக கனமழையானது தொடர்ந்து பதிவாக போகுது அப்படிங்கிறதுனால மேலும் நீர்வரத்து அப்படிங்கிறது கர்நாடகாவிலிருந்து அதிகரிக்கும். நண்பர்களே உஷாராக இருங்க. விவசாயிகள் உங்களுக்கு போதுமான அளவுக்கு மழையும் அதே மாதிரி மேட்டூர்ல இருந்து வரக்கூடிய தண்ணீரும் அதிக அளவில் அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு இருக்கும். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.